Hi friends, welcome back to E S Appu Tailoring. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நாற்பத்தி ரெண்டு இன்ச்சு blouse வந்து நம்ம எப்படி ஸ்ட்ரெயிட் கட்டிங் போடலான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி டெய்லரிங் வீடியோஸ் பார்க்கணுன்னா என்னோட சேனலை Subscribe பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான் பட்டனையும் ஆன் பண்ணிக்கோங்க.
இப்போது நம்ம எப்படி
எப்படி கட் பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ப்ளவுஸோட துணியை வந்து ரெண்டாக மடித்து போட்டுக்கோங்க. மடித்து போட்டுட்டு மடித்த பக்கம் நம்ம சைடு வர்றது மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம பேக் பீஸ் தான் கட் பண்ண போகிறோம். பேக் பீஸ் கட் பண்ணதுக்கு கீழே வந்து மடித்து தைக்கிறதுக்காக ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. நம்ம மடித்து தைக்கிறது வந்து கொஞ்சம் வீதியாக இருந்தால் தான் பார்க்க நல்லாயிருக்கும். அதனால் ரெண்டு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிட்டு அதில் ஒரு லைன் போட்டு எடுத்துக்கலாம். அடுத்து வந்து நம்ம ப்ளவுஸோட ஹைட் எடுக்கணும். ப்ளவுஸோட ஹைட் நான் எவ்வளோ எடுக்கிறேன்னா பதினஞ்சு இன்ச்சுக்கு ப்ளவுஸோட ஹைட் எடுக்கிறேன். நம்ம மார்க் பண்ண பாயிண்ட்டில் இருந்து அதுக்கு மேலே எடுத்துக்கோங்க. பதினஞ்சு இன்ச்சுக்கு நம்ம இப்போ போட்ட லைனுக்கு மேலே வச்சுக்கோங்க. வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. பதினஞ்சு இன்ச்சுங்கிறது நமக்கு ரெடி அளவு. அடுத்து வந்து அதில் இருந்து தையலுக்கான அளவு நம்ம ஒரு அரை இன்ச்சு மேலே மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு இனி அந்த லைனில் அந்த நம்ம மார்க் பண்ண பாயிண்ட்டில் வந்து ஒரு லைன் போட்டு விட்டுக்கலாம். இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. இனி வந்து நம்ம ஷோல்டரோட மொத்த அளவு எடுக்கணும். ஷோல்டர் அண்ட் நெக்கோட அளவு. நம்ம அந்த அளவை எப்படி எடுக்கணும்னா, நம்ம உடம்புல இருந்து நம்ம ஃபுல் ஷோல்டர் அளவு எடுத்திருப்போம். அந்த அளவை வந்து நம்ம ஃபார்முலா யூஸ் பண்ணி நம்ம வந்து ஹாஃப் ஷோல்டர் அளவு வந்து கண்டுபிடிக்கணும். அதுக்காக நம்ம வந்து ஒரு ஃபார்முலா போட்டு நம்ம பார்க்கலாம். அது என்ன ஃபார்முலான்னு ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஃபார்முலா வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஷோல்டரில் இந்த மாதிரி ஃபுல் ஷோல்டர் அளவு எடுத்திருப்போம். நம்ம இந்த ஷோல்டர்லேருந்து அடுத்த ஷோல்டர் வரை நம்ம அளவு எடுத்திருப்போம். அந்த ஷோல்டரை வந்து நம்ம அந்த அளவை வந்து நம்ம எப்படி கன்வெர்ட் பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஃபுல் ஷோல்டர், இதோட ஃபார்முலா என்னென்னா full shoulder divided by two equal to back neck minus one into point two five. இதுதான் இதோட ஃபார்முலா. நம்ம வந்து ஹாஃப் ஷோல்டர் அளவு கண்டுபிடிக்கிறதுக்குள்ள ஃபார்முலா இதுதான். எனக்கு வந்து ஃபுல் ஷோல்டர் சிக்ஸ்டீன் இருக்குது. நான் அதை ரெண்டாக டிவைட் பண்ணி போட்டுக்கிறேன். அடுத்து நம்ம பேக் நெக்கு நீங்கள் எவ்வளோ அளவு வச்சுருக்கீங்களோ அந்த பேக் நெக்கோட அளவு வச்சுக்கோங்க. நான் எயிட்டு போட்டிருக்கேன். அது அந் minus one into point two five. Sixteen divide by two eight, eight minus one seven into point two five, seven point seven into point two ஃபைவ்னா எனக்கு ஒன் பாயிண்ட் செவன் ஃபைவ் வருது. அந்த எட்டு கூட நம்ம ஒன் பாயிண்ட் செவன் ஃபைவை மைனஸ் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து சிக்ஸ் பாயிண்ட் டூ ஃபைவ் வருது, ஆறே கால் இன்ச்சு வருது. இதுதான் நம்மளோட ஹாஃப் ஷோல்டர் மெஷர்மெண்ட்டு. நம்ம இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி தான் நம்ம ஹாஃப் ஷோல்டர் மெஷர்மெண்ட் எடுக்கணும்.
இனி வந்து இந்த மெஷர்மெண்ட்டை நம்ம இதில் அப்ளை பண்ணிக்கலாம். இதில் வந்து நம்ம இந்த மேலே மார்க் பண்ண பாயிண்ட்டில் இருந்து சிக்ஸ் பாயிண்ட் டூ ஃபைவ் நம்ம ஆறேகால் இன்ச்சுக்கு வச்சுக்கலாம். இனி வந்து நம்ம நெக்கோட அளவு வந்து மார்க் பண்ணணும். நெக்கோட அளவு வந்து இது ஃபார்ட்டி டூ இன்ச்சு ப்ளவுஸுங்கிறதுனால நம்ம வந்து ஒரு மூன்றரை இன்ச்சுக்கு வைக்கலாம். மூன்றரை இன்ச்சுங்கிறது ரெடி அளவு, நம்ம தையலுக்கான அளவும் சேர்த்து தான் மூன்றரை இன்ச்சு மூன்றரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. நம்ம இதை விட கம்மியாக வச்சோன்னா நமக்கு கழுத்து வந்து கொஞ்சம் ஃப்ரண்டில் இழுத்து பூட்டும் போது சுருங்கிட்டு இருந்த போல் இருக்கும். அதனால் வச்சுக்கோங்க. வ மூன்றரை இன்ச்சு வச்சுட்டு நம்ம உள்ளே வந்து அரை இன்ச்சுக்கு தையலுக்காக மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து மீதி இருக்கிறது நமக்கு ஷோல்டரான அளவு. ஷோல்டருக்கான அளவு வந்து எனக்கு ரெண்டரை இன்ச்சு இருக்குது. நம்ம ஷோல்டருக்கான அளவு மார்க் பண்ணதுலேருந்து ஒரு அரை இன்ச்சு தள்ளி வந்து தையலுக்காக மார்க் பண்ணிக்கோங்க. இந்த அளவை கரெக்டாக மார்க் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து ஹாஃப் ஷோல்டர் மெஷர்மெண்ட் ஃபுல்லாக எடுத்துகிட்டு அதில் நெக்கு பாதி பிரிச்சுட்டு அப்புறம் ஷோல்டரோட அளவை வச்சுக்கோங்க. இனி வந்து நம்ம கழுத்தோட இறக்கம் வைக்கலாம். கழுத்தோட இறக்கம் நான் எவ்வளோ வைக்கிறேன்னா எட்டு இன்ச்சுக்கு வைக்கிறேன். பேக் கழுத்தோட இறக்கம் எட்டு இன்ச்சு. கீழேயும் அதே போல் நமக்கு மூன்றரை இன்ச்சு இருக்கான்னு பார்த்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் கரெக்டாக வரும் நமக்கு. இல்லைன்னா ஒரு சை சைடு வந்து கோணி வரும். இந்த அளவில் நம்ம கரெக்டாக லைன் போட்டு எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம மார்க் பண்ணுறது ரெடி அளவு. இனி வந்து தையலுக்காக உள்ளே வந்து அரை இன்ச்சுக்கு நீங்கள் மார்க் பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்து வந்து நம்ம கைக்குழி இறக்கம் வைக்கலாம். கைக்குழி இறக்கம் வைக்கிறதுக்கு நம்ம வந்து அந்த ஷோல்டர்லேருந்து நெக்கு வர எவ்வளோத்துக்கு வீதி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. நீங்கள் எவ்வளோத்துக்கு மார்க் பண்ணியிருக்கீங்கன்னு பார்த்துக்கோங்க. அந்த இறக்க அந்த வீதியை நம்ம வந்து கைக்குழி இறக்கமாக வைக்கலாம். இந்த மாதிரி பார்த்துட்டு நான் வந்து ஆறரை இன்ச்சு வச்சுருக்கேன். அந்த ஆறரை இன்ச்சை நம்ம வந்து கைக்குழி இறக்கமாக வச்சுக்கோங்க. நம்ம இப்படி வைக்கிறதுனால இதை விட கம்மியாக வச்சோன்னா நமக்கு வந்து கை தூக்கும் போதெல்லாம் இழுத்து பிடிக்கும். அதனால் அதே அளவை கரெக்டாக வச்சுக்கோங்க. அடுத்து வந்து அதுலேயும் நம்ம வந்து தையலுக்கான அளவை மார்க் பண்ணிக்கலாம். நீங்கள் மா மார்க் பண்ணும்போது தையலுக்கான அளவையும் மார்க் பண்ணி விட்டுருங்க. இல்லைனா கட் பண்ணும்போது நம்ம சில டைம் கவனம் இல்லாமல் வந்து நம்ம ரெடி அளவுலேயே கட் பண்ணிடுவோம். அப்புறம் இன்னும் கழுத்து நமக்கு விரிஞ்சிரும், கைக்குழியும் விரிஞ்சிரும். அடுத்து வந்து நம்ம வந்து அப்பர் செஸ்ட் அளவு மார்க் பண்ணலாம். இது வந்து ஃபார்ட்டி டூ இன்ச்சு ப்ளவுஸு. அதை நாலாக டிவைட் பண்ணிக்கோங்க. நம்ம ஏன் நாலாக டிவைட் பண்ணோன்னா பேக் பீஸு ரெண்டாக மடித்து போட்டிருக்கோம், ஃப்ரண்ட் பீஸையும் ரெண்டாக மடித்து போட்டிருப்போம். அப்போ நமக்கு அதை நாலாக தான் டிவைட் பண்ணணும். நாலாக டிவைட் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து நாலாக டிவைட் பண்ணும்போது பத்தரை இன்ச்சு வருது.
அந்த பத்தரை இன்ச்சை நம்ம கைக்குழி மார்க் பண்ணியிருக்கோம்ல, அந்த அளவில் நீங்கள் கரெக்டாக வச்சுக்கோங்க பத்தரை இன்ச்சை. இந்த மாதிரி வச்சுட்டு அடுத்து வந்து நீங்கள் தையலுக்காக ஒரு ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. நம்ம தையல் துணிக்காக நம்ம அப்பர் செஸ்ட் அளவு மார்க் பண்ணியாச்சு. இனி வந்து இடுப்போட அளவை மார்க் பண்ணலாம். இடுப்பு வந்து மொத்தமாக எவ்வளவு இருக்குன்னு பார்த்துக்கோங்க. எனக்கு வந்து முப்பத்தி எட்டு இருக்குது மொத்த அளவு. அந்த முப்பத்தெட்டு அளவுமே நம்ம நாலாக தான் டிவைட் பண்ணணும். ஏன்னா அதே போல் தான் நம்ம அப்பர் செஸ்ட் எப்படி டிவைட் பண்ணுமோ அதே போல் நாலாக டிவைட் பண்ணிக்கோங்க. எனக்கு நாலாக டிவைட் பண்ணும்போது எனக்கு வந்து ஒன்பதரை இன்ச்சு வருது. அந்த ஒன்பதரை இன்ச்சை நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து நம்ம பின்னாடி வந்து டாட்டு பிடிப்போம். அந்த டாட்டு பிடிக்கிற துணி வந்து நீங்கள் ஒரு சைடு அரை இன்ச்சுக்கு பிடிப்பீங்கன்னா மொத்தமாக ஒரு இன்ச்சுக்கு எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு இன்ச்சுக்கு எடுக்கிறேன். அடுத்து வந்து தையலுக்கான அளவு வந்து ஒன்றரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கலாம். இனி வந்து அந்த நம்ம மார்க் பண்ண அளவை வந்து ஜாயின் பண்ணி விட்டுக்கலாம். இவ்வளோ தான் நமக்கு பேக் சைடு அளவு. அடுத்து வந்து நம்ம கழுத்தையும் கைக்குழியும் வரைஞ்சி விட்டுக்கலாம். கைக்குழி வரைகிறதுக்கு நம்ம அந்த ரெடி அளவுலேருந்து ஒன்றேகால் இன்ச்சுக்கு உள்ளே மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு அடுத்து வந்து நம்ம அந்த கைக்குழி இறக்கம் வச்சுருக்கோம்ல, அதில் இந்த மாதிரி டேப்பை வச்சுட்டு அதோட சென்டர் பாயிண்ட் எடுத்துக்கோங்க. டேப்பை கரெக்டாக மடக் மடக்குனீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த சென்டர் பாயிண்ட் கிடைக்கும். அந்த சென்டர் பாயிண்ட்டையும் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எடுத்துகிட்டு நம்ம அதில் ஃப்ரெஞ்ச் கர்வ் ஸ்கேலை வச்சுக்கலாம். வச்சுட்டு அந்த கரெக்டாக அந்த பாயிண்ட்டில் நமக்கு டச் ஆகாத மாதிரி வச்சு நீங்கள் வந்து வளைச்சி வரைஞ்சி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கரெக்டாக வரைஞ்சிக்கோங்க. அடுத்து வந்து நம்ம கழுத்து வரைஞ்சிக்கலாம். கழுத்தும் அதே போல் தான். உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ அந்த ஷேப்புக்கு வரைஞ்சிக்கோங்க. நான் வந்து ரவுண்ட் ஷேப்பு வரைகிறேன். இந்த மாதிரி வரைஞ்சி விட்டுக்கோங்க. இவ்வளோ தான் நமக்கு பேக் பீஸு. இனி வந்து நம்ம இந்த அளவை கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணும்போது ரெடி அளவில் கட் பண்ணிடாதுங்க, தையலுக்கான அளவுலேருந்து கட் பண்ணிக்கோங்க.
இனி வந்து நம்ம மார்க் பண்ண அளவு க சைடு வந்து பிடிக்கிற அந்த அளவில் வந்து ஒரு we cut போட்டுக்கலாம். அடுத்து வந்து நம்ம கை அளவு மார்க் பண்ணலாம். கை அளவு மார்க் பண்ணதுக்கு துணியை வந்து ரெண்டாக இருக்க துணியை வந்து நாலாக மடித்து போட்டுக்கோங்க. மடித்த பக்கம் உங்கள் சைடு வர்றது மாதிரி போட்டுக்கோங்க. அடுத்து வந்து கீழே வந்து நம்ம ஹெம்மிங் பண்ணி தைக்கிறதுனால ரெண்டு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. இதே இது நீங்கள் மடித்து த திருப்பதாக இருந்தால் உங்களுக்கு அரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. இனி அடுத்து வந்து கையோட நீளம் வச்சுக்கலாம். நான் ஏழு இன்ச்சுக்கு வச்சுருக்கேன் கையோட நீளம். அதுக்கு மேலே வந்து தையலுக்காக ஒரு அரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணுறேன். போல் அடுத்த சைடும் நீங்கள் ஏழு இன்ச்சுக்கு கரெக்டாக வச்சுக்கோங்க. அப்போ நமக்கு அந்த லைன் வந்து ஸ்ட்ரைட்டாக வரும், இல்லை அளவு கொஞ்சம் கொஞ்சம் மாறிடும். வச்சுட்டு நம்ம அந்த அளவில் கரெக்டாக ஒரு லைன் போட்டு விட்டுக்கலாம். அடுத்து வந்து நம்ம கையோட சுற்றளவு வைக்கலாம். கையோட சுற்றளவு வந்து நான் வந்து ஆறரை இன்ச்சு வச்சுருக்கேன். அடுத்து வந்து தையலுக்காக ஒன்றரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மார்க் பண்ண அளவில் வந்து ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் போட்டு விட்டுக்கலாம். அடுத்து வந்து நம்ம வளைச்சி வரைஞ்சி விடுறதுக்கான அளவு எடுக்கணும். அதுக்கு வந்து நம்ம மொத்த ஹைட்டிலேருந்து இப்போ ஏழு இன்ச்சு வச்சுருக்கோம் ஹைட்டு. அந்த ஹைட்டிலேருந்து நம்ம மூணு இன்ச்சை நீங்கள் மைனஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம ரெடி அளவுலேருந்தே வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதிலேருந்து மூணு இன்ச்சு மைனஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து அந்த மேலே உள்ள அளவுலேருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. நம்ம ஒன்றரை இன்ச்சுக்கு அப்புறம் இருந்து தான் அந்த வளைச்சி வரைஞ்சி விடணும். இதிலிருந்து இப்படி வளைச்சி நம்ம அந்த மூணு இன்ச்சுக்கு மைனஸ் பண்ணி மார்க் பண்ணியிருந்த அளவில் வர வரது வரைக்கும் கரெக்டாக அந்த மாதிரி வளைச்சி வரைஞ்சி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி வளைச்சி வரைஞ்சி விட்டுட்டு இனி வந்து நம்ம பேக் பீஸ் நம்ம கட் பண்ணியிருக்க பீஸை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நம்ம அந்த கைக்குழி கட் பண்ணியிருக்கோம்ல, அந்த கைக்குழி கட் பண்ணதில் அந்த ஷோல்டர்லேருந்து அரை இன்ச்சு விட்டுட்டு ரெடி அளவுலேருந்து நம்ம அந்த கைக்குழி வந்து ரெடி அளவு வர மார்க் பண்ணியிருக்க அளவு வர எவ்வளோ இருக்குன்னு இந்த மாதிரி கரெக்டாக வளைச்சி எடுத்து பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு. எனக்கு வந்து எட்டே முக்கால் இன்ச்சு வருது. இன்னொருக்கா பாருங்கள், அந்த ரெடி அளவுலேருந்து நம்ம அந்த கைக்குழி சைடு உள்ள ரெடி அளவு வர எவ்வளோ வருதுன்னு வளைச்சி எடுத்துக்கோங்க. எனக்கு வந்து எட்டே முக்கால் இன்ச்சு கரெக்டாக வருது. அந்த எட்டே முக்கால் இன்ச்சை நம்ம அந்த கையளவு மார்க் பண்ணியிருக்க அந்த வளைச்சி வரைஞ்சிருக்க அளவில் அதே போல் வளைச்சி கரெக்டாக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கரெக்டாக வச்சுக்கோங்க எட்டே முக்கால் இன்ச்சு. அடுத்து வந்து அந்த எட்டே முக்கால் இன்ச்சுக்கு அப்புறம்லேருந்து நம்ம ஒன்றரை இன்ச்சு தையலுக்கான அளவை நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம்.
இந்த அளவை நம்ம மார்க் பண்ணி விட்டுக்கோங்க. இது வந்து நமக்கு ரெடி அளவு இப்போ மார்க் பண்ணுறது. அடுத்து வந்து தையலுக்கான அளவை வந்து மார்க் பண்ணணும். மேலேருந்து ஒன்றரை இன்ச்சு வச்சுக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு அடுத்து தையலுக்கான அளவையும் மார்க் பண்ணி விட்டுக்கோங்க. இனி இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கட் பண்ணி எடுத்த பிறகு நம்ம அந்த ரெடி அளவில் கரெக்டாக ஒரு க we cut போட்டு எடுத்துக்கலாம். இனி வந்து நம்ம ஃப்ரண்ட் சைடு வந்து குளிச்சு வரைஞ்சி விடுவோம். அந்த குளிச்சு வரைஞ்சி விடுறதுக்கு துணியை ரெண்டாக விரிச்சிக்கோங்க. சென்டர்லேயும் ஒரு we cut போட்டுக்கோங்க. இந்த மாதிரி விரித்து வரைஞ்சிட்டு நம்ம வந்து அந்த ரெடி அளவு மார்க் பண்ணியிருக்கோம்ல கைக்குழி சைடு, அதில் இருந்து உள்ளே வந்து ஒரு அரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி உள்ளே வந்து ஒரு அரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம உள்ளே மார்க் பண்ண அளவில் இருந்து அந்த சென்டர் அளவு வர எவ்வளவு இருக்குன்னு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு அந்த அளவோடு சென்டர் எடுத்துக்கோங்க. டேப்பை இந்த மாதிரி மடிச்சிங்கன்னா உங்களுக்கு சென்டர் கிடைக்கும். சென்டர் அளவு எடுத்துக்கோங்க. அந்த சென்டரில் நம்ம மார்க் பண்ண அளவுலேருந்து உள்ளே வந்து ஒரு அரை இன்ச்சுக்கு இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. இனி இந்த மார்க் பண்ண அளவில் வந்து கரெக்டாக நம்ம வளைச்சி வரைஞ்சி விட்டுக்கலாம். இந்த மாதிரி கரெக்டாக வளைச்சி வரைஞ்சி விட்டுக்கோங்க. வரைஞ்சி விட்டுட்டு இனி இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம ஒரு சைடு தான் பண்ணணும். அவ்வளவுதான். இப்போ நமக்கு கையும் ரெடி ஆகியாச்சு. பாருங்கள், நம்ம இப்படி மடித்து வச்சு பார்க்கும்போது நம்ம அந்த அரை இன்ச்சு உள்ளே குளிச்சு வெட்டியிருக்கிறது நமக்கு கிளியராக தெரியும். அடுத்து வந்து நம்ம ஃப்ரண்ட் பீஸ் கட் பண்ணலாம். ஃப்ரண்ட் பீஸ் கட் பண்ணதுக்கு நம்ம வந்து இப்படி மீதி இருக்க துணியை இந்த மாதிரி விரித்து போட்டுக்கோங்க. அதில் வந்து ஓப்பன் சைடு வந்து நம்ம சைடு வர்றது மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு பேக் பீஸ் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கதை எடுத்து நம்ம அந்த ப்ளவுஸ் துணிக்கு மேலே போட்டுக்கலாம். இதில் வந்து நிறைய பேருக்கு டவுட் இருக்கும், நம்ம கிராஸ் பீஸ் எப்படி கட் பண்ணணும், நேர் பீஸ் எப்படி கட் பண்ணணும்னு. அதுக்கு ரொம்ப டிஃப்ரென்ஸ் எதுவுமே கிடையாது. நம்ம வந்து நேர் பீஸாக இருந்தால் இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக போட்டுக்கோங்க. இதே இது கிராஸ் பீஸாக இருந்தால் கிராஸில் போட்டுக்கோங்க. இப்போ போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி கிராஸில் போட்டுக்கோங்க. இதுதான் நமக்கு கிராஸ் பீஸு. நேர் பீஸாக இருந்தால் நேராக போட்டுக்கோங்க. கிராஸ் பீஸ் எதனால நம்ம கட் பண்ணுறோன்னா நமக்கு வந்து அந்த ரவு பஸ்ட்டு சைஸ் வந்து பெருசாக இருக்கவங்களுக்கு கிராஸ் பீஸ் போட்டால் அந்த பஸ்ட்டு வந்து டைட்டாக பிடிச்சி இழுக்கிறா இழுக்காது, கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் இதாக இருக்கவங்க வந்து நேர் பீஸ் போடுவாங்க. நம்ம இப்போ நேர் பீஸே போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம வந்து அந்த கழுத்து, கைக்குழி, நெக்கு எல்லாமே வரைஞ்சி விட்டுக்கலாம் அதே அளவில். இந்த மாதிரி ஃபுல்லும் வரைஞ்சி விட்டுக்கோங்க. வரைஞ்சி விட்டுட்டு இப்போ நம்ம அந்த பேக் பீஸை எடுத்துக்கலாம். அடுத்து வந்து நம்ம நெக்கோட ஹைட் வைக்கலாம். நான் நெக்கோட ஹைட் வந்து எவ்வளோ வைக்கிறேன்னா ஆறு இன்ச்சுக்கு வைக்கிறேன். நெக்கோட ஹைட்டு ஆறு இன்ச்சுங்கிறது நம்ம அந்த தையலுக்கான அளவு விட்டு அதுக்கப்புறம் இருந்து ஆறு இன்ச்சு, ரெடி அளவுலேருந்து ஆறு இன்ச்சு வச்சுக்கிறேன். வச்சுட்டு அதை நம்ம ஸ்ட்ரைட்டாக வரைஞ்சி விட்டுக்கலாம். அடுத்து வந்து நம்ம வந்து இந்த ஃப்ரண்ட் சைடு என்னொன்று கூட கவனிக்கணும். நம்ம பேக் பீஸை இந்த மாதிரி போட்டு வரையும் போது அந்த நெக் சைடு வந்து நம்ம இந்த அளவு மார்க் பண்ணியிருப்போம். அடுத்து வந்து நம்ம ஃப்ரண்ட் பீஸில் வந்து ஹூக் பட்டியும் ஐ பட்டியும் வச்சு ஸ்டிச் பண்ணுவோம். அப்போ அதுக்கு நமக்கு அரை இன்ச்சு போகும். அந்த அரை இன்ச்சை நம்ம அந்த அளவு மார்க் பண்ணதுலேருந்து ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா நம்ம அது எக்ஸ்ட்ரா வச்சு தைக்கிறதுங்கிறதுனால நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா வந்து மார்க் பண்ணிக்கோங்க அரை இன்ச்சு. இதே இது நீங்கள் மார்க் பண்ணாமல் நீங்கள் அதே அளவுலேயே நம்ம வச்சு தைக்கும்போது நமக்கு இன்னும் வந்து துணி வந்து இந்த மாதிரி அரை இன்ச்சுக்கு உள்ளே ம போயிடும். அப்படி போகும்போது நமக்கு இந்த கைக்குழி சைடு வந்து லைட்டாக இடு இழுத்து பிடிக்கும். அதனால வந்து நீங்கள் நம்ம அந்த அளவு ரெடி அளவை கரெக்டாக மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வெளியே வந்து ஒரு அரை இன்ச்சுக்கு எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணிக்கோங்க நம்ம ஹூக் பட்டி ஐ பட்டிக்காக. அடுத்து வந்து நம்ம ஃப்ரண்ட்டோட லென்த்து வைக்கணும். ஃப்ரண்ட்டோட லென்த்து நான் எவ்வளோ வைக்கிறேன்னா பதினாலு இன்ச்சு வச்சுருக்கேன் ஃப்ரண்ட்டோட லென்த்து. நம்ம இந்த மாதிரி வச்சுட்டு பதினாலு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு அந்த மார்க் பண்ண பாயிண்ட்டில் நம்ம ஒரு லைன் போட்டு விட்டுக்கலாம். இந்த மாதிரி லைன் போட்டு விட்டுக்கோங்க. அடுத்து வந்து நம்ம ஃப்ரண்ட்டு கிராஸோட டாட்டோட சென்டர் பாயிண்ட் மார்க் பண்ணணும். அந்த சென்டர் பாயிண்ட் எப்படி மார்க் பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த ஷோல்டர் அளவு நம்ம எடுத்திருக்க அளவில் சென்டர் எடுத்துக்கோங்க. இப்போ ஷோல்டர் வந்து எனக்கு நாலு இருக்குது. அப்போ வந்து நான் ரெண்டு இன்ச்சுக்கு சென்டர் மார்க் பண்ணிக்கிறேன். அந்த சென்டர் மார்க் பண்ண பாயிண்ட்டிலேருந்து நம்ம ஸ்ட்ரைட்டாக கீழே வந்து அந்த டாட்டோட சென்டர் பாயிண்ட் மார்க் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி தான் நம்ம அளவு எடுத்து தைக்கிறக்கூடிய ப்ளவுஸில் நம்ம இந்த மாதிரி மார்க் பண்ணோம். இதே இது அளவு ப்ளவுஸாக இருந்தால் நம்ம அளவு ப்ளவுஸில் எப்படி இருக்கோ அந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து அந்த டாட் நம்ம பிடிக்கக்கூடிய அளவு மார்க் பண்ணிக்கலாம். நான் ஹைட்டு வந்து மூணு இன்ச்சுக்கு வைக்கிறேன். அந்த டாட்டோட ஹைட்டு மூணு இன்ச்சுக்கு வைக்கிறேன். இப்போ வந்து இந்த டாட்டு நம்ம மார்க் பண்ணதுலேயே உங்களுக்கு வந்து பஸ்ட்டு சைஸ் வந்து ரவுண்டாக வேணும்னா நம்ம அந்த டாட்டு ஹைட்டை வந்து ம குறைச்சிக்கோங்க. குறைச்சிட்டே வாங்க. எவ்வளோத்துக்கு உங்களுக்கு ரவுண்டாக வேணுமோ அதே இது. இதே இது உங்களுக்கு ஷார்ப்பாக வேணும்னா அந்த டாட்டு ஹைட்டை வந்து நீங்கள் கூட்டிக்கிட்டே போகணும். இவ்வளோ தான் நமக்கு அந்த டிஃப்ரென்ஸு. அடுத்து வந்து டாட்டோட டிஸ்டன்ஸ் வந்து மார்க் பண்ணலாம். நம்ம வந்து டாட்டு பிடிக்கக்கூடிய அளவு இந்த சைடு ஒரு இன்ச்சுக்கு அந்த சைடு ஒரு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு ஒரு லைன் போட்டு விட்டுக்கலாம். இந்த மாதிரி போட்டுக்கோங்க. அடுத்து வந்து நம்ம ஹூக் பட்டி சைடு உள்ள டாட் வந்து மார்க் பண்ணணும். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம பட்டியோட ஹைட்டுக்கு மார்க் பண்ணிக்கலாம். பட்டியோட ஹைட் வந்து நம்ம இந்த இதில் எவ்வளோ மார்க் பண்ணணும்னா கீழே இருந்து ஒன்றரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. நம்ம அந்த கீழே பதினாலு இன்ச்சுக்கு மார்க் பண்ணி ஒரு லைன் போட்டோம்ல, அந்த லைனில் இருந்து ஒன்றரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. அதே போல் இடுப்பு சைடும் ஒன்றரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு நம்ம அந்த ப டாட் போட்டிருந்த அளவில் வந்து நீங்கள் கரெக்டாக வரைஞ்சி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி போட்டு விட்டுக்கலாம். இனி வந்து நம்ம ஹூக் சைடு உள்ள சென்டர் டாட் மார்க் பண்ணலாம். நெக்கு வந்து நம்ம கீழே வள வளைச்சி வரைஞ்சி விட்டுருக்கிறது பேக் நெக்கோட அளவு, மேலே ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டிருக்கிறது தான் ஃப்ரண்ட் நெக்கு. அந்த ஃப்ரண்ட் நெக்கு அளவில் இருந்து நம்ம கீழே அந்த ட பட்டிக்கு மார்க் பண்ண அளவில் வர நீங்கள் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கோங்க. எனக்கு ஆறரை இன்ச்சு இருக்குது. அந்த ஆறரை இன்ச்சில் நீங்கள் சென்டர் மார்க் பண்ணிக்கோங்க. டேப்பை எப்படி மடக்கிக்கோங்க, உங்களுக்கு சென்டர் பாயிண்ட் கிடைக்கும். சென்டர் மார்க் பண்ணிவிட்டு இனி வந்து நம்ம அந்த மெயின் டாட் மார்க் பண்ணிருக்கிறதுலேருந்து நம்ம வந்து ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு வீதி வச்சுக்கலாம். கரெக்டாக அந்த நம்ம ஹூக் சைடு மார்க் பண்ணியிருக்க பாயிண்ட்டுக்கு அந்த சைடு பார்த்து கரெக்டாக வச்சுக்கோங்க. ரெண்டு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிட்டு இனி வந்து அந்த லைனை வரைஞ்சி விட்டுக்கலாம். அடுத்து வந்து நம்ம கைக்குழி சைடு உள்ள டாட் மார்க் பண்ணணும். கைக்குழி சைடு உள்ள டாட் மார்க் பண்ணதுக்கு நம்ம அந்த அரை இன்ச்சு தையலுக்கான அளவு மார்க் பண்ணியிருக்க அளவுக்கு அப்புறவில் இருந்து நீங்கள் வந்து நம்ம எவ் எவ்வளோ ஹைட்டுக்கு வைக்கலாம்னா நாலு இன்ச்சு, நாலரை இன்ச்சு, அஞ்சு, அஞ்சரை வரை வைக்கலாம் மேக்ஸிமம். நான் வந்து இப்போ வந்து அஞ்சு இன்ச்சுக்கு மார்க் பண்ணுறேன். அஞ்சு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிட்டு நம்ம அந்த மெயின் டாட்டில் இருந்து அதே டிஸ்டன்ஸ் ரெண்டு இன்ச்சு வீதிக்கு வந்து கரெக்டாக நம்ம அந்த மார்க் பண்ண பாயிண்ட்டுக்கு நேராக பார்த்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம அந்த லைனை மா வரைஞ்சி விட்டுக்கலாம்.
உங்களுக்கு வந்து பஸ்ட்டோட சைஸ் வந்து ரவுண்டாக வேணும்னா நீங்கள் வந்து இந்த மெயின் டாட்டையும் கைக்குழி சைடு உள்ள டாட்டையும் வந்து கம்மியாக பிடிச்சிக்கோங்க. நான் கொஞ்சம் குறைச்சி இப்போ வந்து நம்ம எவ்வளோ வீதிக்கு பிடிச்சி நீளமாக பிடிச்சிருக்கோமோ அந்த நீளமத்தை வந்து குறைச்சிக்கோங்க. அப்போ உங்களுக்கு அந்த பஸ்ட்டு வந்து ரவுண்டாக வரும். இதே இது ஷார்ப்பாக வேணும்னா அந்த மெயின் டாட்டையும் கைக்குழி சைடு உள்ள டாட்டையும் வந்து கொஞ்சம் அதிகமாக பிடிச்சிக்கோங்க. நம்ம ரெண்டு இன்ச்சு கேப்பு விட்டுருக்கோன்னா அது வந்து ஒரு ஒரு இன்ச்சு கேப்பு அந்த மாதிரி பிடிச்சிக்கோங்க. அப்போ உங்களுக்கு அந்த ஷார்ப்னஸ் வந்து அந்த இதில் கிடைக்கும். அடுத்து வந்து நம்ம கைக்குழி வந்து அரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணணும். அந்த கைக்குழி வரைஞ்சி விட்டுருக்க அளவுல இருந்து உள்ளே ஒரு அரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வளைச்சி வரைஞ்சி விட்டுக்கோங்க. அடுத்து வந்து நம்ம நெக்கையும் வரைஞ்சி விட்டுக்கலாம். நெக் வந்து ரவுண்ட் ஷேப்பு தான் வரைகிறேன். இந்த மாதிரி வரைஞ்சி விட்டுக்கோங்க. இவ்வளோ தான் நமக்கு ஃப்ரண்ட் பீஸும். நம்ம இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இவ்வளோ தான் நமக்கு பேக் ஃப்ரண்ட் பீஸு. அடுத்து வந்து நம்ம அந்த டாட் வந்து நம்ம ஒரு சைடு தான் மார்க் பண்ணியிருக்கோம். அடுத்த சைடு நமக்கு தெரியணும். அதை எப்படி மார்க் பண்ணலான்னு பார்க்கலாம். நம்ம அந்த டாட்டு மார்க் பண்ணியிருக்க பாயிண்ட்லலாம் இந்த மாதிரி ஒரு வீ கட் போட்டுக்கோங்க. அப்போ வந்து நமக்கு அடுத்த சைடு அது எதில் பாயிண்ட் வருதுன்னு நமக்கு கரெக்டாக தெரியும். அதே போல் கைக்குழி சைடும் போட்டுக்கலாம். ஹூக் பட்டி சைடும் அதே போல் ஒரு வீ கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வீ கட் பண்ணிவிட்டு இனி வந்து நமக்கு அந்த ஹைட் எவ்வளோ இருக்குன்னு தெரியணும். அந்த ஹைட் எவ்வளோ இருக்குன்னு தெரியுங்க தெரியணுங்கிறதுக்காக இந்த மாதிரி கொஞ்சம் வண்ணமான ஒரு ஊசி எடுத்துக்கோங்க. அந்த பாயிண்ட்டில் கரெக்டாக இந்த மாதிரி வச்சு ஒரு ஹோல் போட்டுக்கோங்க. மூணு பாயிண்ட்லேயும் போட்டுட்டு நீங்கள் அடுத்த சைடு திருப்பிக்கோங்க. உங்களுக்கு அந்த பாயிண்ட் வந்து நமக்கு தெரியும். அந்த பாயிண்ட்டில் நம்ம கரெக்டாக வல வரைஞ்சி விட்டுக்கலாம். இவ்வளோ தான் நமக்கு வந்து ஃப்ரண்ட் பீஸ் இவ்வளோ தான். அடுத்து வந்து நம்ம பட்டி கட் பண்ணுறது. பட்டி கட் பண்ணுறது வந்து நான் ஃபஸ்ட்டே கட் பண்ண மாட்டேன். பட்டி கட் பண்ணுறது எப்படின்னா நம்ம வந்து பேக் பீஸில் நீங்கள் வந்து கீழேயும் மடித்து தைச்சி நம்ம டாட்டும் பிடிச்ச பிறகு பேக் பீஸ் பார்க்க நமக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். அதே போல் ஃப்ரண்ட் பீஸில் வந்து நீங்கள் ஃப்ரண்ட்டில் உள்ள டாட் எல்லாமே பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு நம்ம ம பட்டி தைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு நம்ம வந்து பேக் பீஸை இந்த மாதிரி போட்டுட்டு ஃப்ரண்ட் பீஸை அதுக்கு மேலே போட்டுக்கோங்க. நீங்கள் வந்து டாட்டெல்லாம் பிடிச்சிருப்பீங்க, அதனால் உங்களுக்கு கொஞ்சம் மேலே எலும்பி கரெக்டாக அந்த ஷேப் வந்து கரெக்டாக இருக்கும் நமக்கு. அந்த மாதிரி போட்டுக்கோங்க.
இழுத்து பிடிக்கக்கூடாது. நமக்கு அந்த ஷேப்பு எப்படி மேலே எலும்பி நிற்குதோ அதே போல் கரெக்டாக வச்சுக்கோங்க. நமக்கு டாட்டு பிடிச்ச பிறகு அந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் வந்து வச்சுட்டு கீழே அந்த ஃப்ரண்ட் பீஸுக்கும் பேக் பீஸுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் டிஸ்டன்ஸ் இருக்கோ அந்த டிஸ்டன்ஸை அப்படியே அளந்து நீங்கள் வந்து பட்டியில் வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து எப்படின்னு சொல்லித்தரேன். பட்டி பீஸை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம கீழே வந்து ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கும் நம்ம எவ்வளோ கீழே தைப்போமோ அந்த அளவுக்கு நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ ஃப்ரண்ட் சைடு நம்ம அந்த ஹூக் சைடு வந்து ஃப்ரண்ட் பீஸுக்கும் பேக் பீஸுக்கும் எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்குன்னு இந்த மாதிரி அளந்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு வச்சுக்கலாம். அடுத்து வந்து சென்டர் டாட்டிலேருந்து நம்ம அந்த ஹூக் சைடு வர எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு நம்ம அந்த சென்டர் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து அந்த சென்டர் பாயிண்ட் எவ்வளோ ஹைட் இருக்குன்னு பார்த்து அதையும் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து நம்ம இடுப்பு சைடு எவ்வளோ இருக்குன்னு பார்த்து அதையும் மார்க் பண்ணிக்கோங்க. இவ்வளோ தான் பட்டி. நம்ம இப்படி தைக்கிறதுனால, இப்படி கட் பண்ணி தைக்கிறதுனால நமக்கு வந்து சைடு ஏற்ற இறக்கம் எதுவுமே வராமல் ஃபினிஷிங் வந்து கரெக்டாக வரும். அதுக்காக தான் இந்த மெத்தட் யூஸ் பண்ணுறது. ஃபார்ட்டி டூ இன்ச்சு ப்ளவுஸ் வந்து ஈஸியான மெத்தடில் எப்படி கட் பண்ணலான்னு உங்களுக்கு சொல்லி தந்திருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends. Thanks for வாட்சிங். பாய்.